ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வெள்ளிக்கிழமை Home work கொடுத்துருந்தாங்களா, அது நான் இப்போ எழுதி முடிச்சிட்டேன். அது எத்தனை டைம்ஸ் தெரியுமா? 10 டைம்ஸ் எழுதிட்டு வர சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ அது எழுதும் போதே கொஞ்சம் படிச்சிட்டேன். அது இப்போ கொஞ்சம் எனக்கு ஸ்கூலுக்கு போனோடனே டெஸ்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டா?
Snail.
SNAIL, snail.
Lady bird.
LADY, lady, BIRD, lady bird.
Mosquito.
MOSUITO, mosquito.
Butterfly.
BUTTERFLY, butterfly.
Spider.
SPIDER, spider.
House fly.
HOUSE, house, FLY, house fly.
Dragon fly.
DRAGON, dragon, FLY, dragon fly. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் இப்போ டெஸ்ட்டு எத்தனை மார்க்கு இருக்கிறேன்ட்டு வந்தோடனே சொல்கிறேன், சரியா? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.